ஹலோ காய்ஸ், இப்போ தமிழ்நாட்டையே ஒரு உலுக்கு உலுக்கிட்டு இருக்க சம்பவம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, த்ரிஷாவை பற்றி அதிமுகலேருந்து நீக்கப்பட்ட AV Raju அப்படின்றவர் பேசியது தான் இப்போ ஒரு பெரிய சர்ச்சையாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கருணாஸ் இந்த வேலையை பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொச்சையாக த்ரிஷாவை பேசியிருக்காரு. அதுக்கு இப்போ பயங்கரமான கண்டனங்கள் எழுந்திரிச்சு வருது. என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்கலாம். அதிமுகவில் முன்னாள் எம்எல்ஏவா இருந்த வெங்கடாச்சலம் அப்படின்றவர் வந்து கூவத்தூர் ரெசார்ட்ல இவங்க எல்லாரும் இருந்தபோது ரொம்பவே வலியுறுத்தி எனக்கு த்ரிஷா தான் வேணும், நான் த்ரிஷா கூட ஒரு நைட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அது கருணாஸ் ஏற்பாடு அவங்களுக்கு பண்ணி கொடுத்ததா இப்போ வந்து AV Raju சொல்லியிருக்கிறது பெரிய சர்ச்சையை கிரியேட் பண்ணியிருக்கு. AV Raju சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரு வந்து நார்மலா வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அவரு ரீசெண்டா அதிமுகல இருந்து வெளியில அனுப்பப்பட்ட ஒரு மெம்பர் அவரு. அதனால அதிமுகவுக்கு அகைன்ஸ்டா நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருந்தாரு. அதுல முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி என்ன பேசினார் அப்படின்னா, கூவத்தூர் ரெசார்ட்ல எல்லாருமே அம்மா மறைஞ்ச போது அவங்க எல்லாருமே கூவத்தூர் ரெசார்ட்ல வச்சிருந்தாங்க. அங்க என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் வந்து அவர் இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து கூவத்தூர்ல நிறைய அநியாயங்கள் நடந்துச்சு, பயங்கரமான கூத்தெல்லாம் நடந்துச்சு, எல்லாருமே வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பண்ணாங்க அதுக்குள்ள. அதுல முக்கியமா வந்து வெங்கடாச்சலம் ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு த்ரிஷா தான் வேணும் அப்படின்னு அடம்பிடிச்சு கேட்டதுனால த்ரிஷாவை எப்படியாச்சும் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கருணாஸ் வந்து நிறைய பொண்ணுங்களை ஏற்பாடு பண்ணாரு. அப்போ வந்து 25 லட்ச ரூபா கொடுத்து த்ரிஷாவையும் கூட்டிட்டு வந்தாரு. கூட்டிட்டு வந்து வெங்கடாச்சலத்துக்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேவலமா ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருந்தாரு. அப்பவே எல்லாரும் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, உங்ககிட்ட இந்த மாதிரியான ஆதாரங்கள் இருக்குதா, நீங்க எப்படி இப்படி ஒரு பொத்தாம்பதோ சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் நான் உட்காந்துன்னு பார்க்கவா முடியும், நான் வந்து கேள்விப்பட்டதை தான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டாரு. இதை கேட்டு த்ரிஷா வந்து ரொம்பவே கோவப்பட்டு அவங்க வந்து ஒரு பதிவை வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நடிகைனா உங்களால் என்ன வேணா பேச முடியுமா, இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் இப்பவும் பேசிட்டு தான் இருக்காங்க, இவங்க மீது சட்டப்பூர்வமா நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி த்ரிஷா வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. த்ரிஷாக்கு இது என்னமோ திரும்ப திரும்ப அடி விழுந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதே மாதிரி தான் மன்சூர் அலிகானும் வந்து ரொம்பவே கேவலமா வந்து த்ரிஷாவை பத்தி பேசியிருந்தாரு. இப்போ என்ன அப்படின்னா AV Raju வந்து இந்த மாதிரி பேசுறாரு. இது ரெண்டுத்துக்குமே வந்து பயங்கரமான கண்டனங்களை வந்து தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க த்ரிஷா. ஆனா இப்பவும் வந்து நடிகர்கள் பக்கத்துல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல அப்படின்னு தான் சொல்லணும். முதல் முறையா சேரன் வந்து ஒரு பதிவிட்டிருக்காரு, இதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சு த்ரிஷாக்கு ஆதரவா வந்து ஒரு பதிவு இட்டிருக்காரு. இன்னும் நடிகர் சங்கத்துல இருந்தோ இல்ல வேற எந்த ஒரு இடத்துல இருந்தோ இவருக்கு எந்த ஒரு எதிர்ப்புமே வரல.
ஆனா த்ரிஷா ஒரு தனியாளா இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் கண்டிப்பா வந்து சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றத வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து நடிகையை பேசுறது வந்து ஒரு விஷயமாவே இப்போ வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா எவ்வளோ கொச்சையா பேச முடியுமோ இந்த டைம்லயும் பெண்கள் முன்னேறி வர டைம்லயும் பெண்களும் சினிமா துறையில சாதிக்க முடியும், லேடி சூப்பர் ஸ்டார்ஸா ஆகலாம் அப்படின்னு லேடி சூப்பர் ஸ்டார்ஸா ஆகி வர ஹீரோயின்ஸை பார்த்து எவ்வளோ கேவலமா எவ்வளோ கொச்சையா பேச முடியுமோ அவ்வளோ கொச்சையா பேசியிருக்காரு இப்போ இவரு. இப்போ இது தமிழ்நாட்டுல பயங்கரமான அதிர்வலைகளை வந்து கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவருக்கு அகெயின்ஸ்டா வந்து எல்லாருமே ரொம்ப கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க இவர் பேசினதை வச்சு. இப்போ இவருக்கு பயங்கரமான எதிர்ப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. இது என்ன ஆக போகுது அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பத்தி நீங்க என்ன பேசுறீங்க? நடிகை அப்படின்னாலே வந்து எந்த அளவுக்கு மட்டமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் Screen Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.